இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிமிஷம் ஒரு அஞ்சே நிமிஷம் தான் டக்குன்னு செஞ்சு முடிச்சுட்டு நம்ம போயிடலாம். ஈவினிங்லாம் வந்து நமக்கு வேலையை விட்டு வந்த உடனே நமக்கு செய்யும் போது இதெல்லாம் டக்குன்னு முடிச்சிடலாம். ஒரு சப்பாத்தியோ தோசையோ வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காளான் வச்சுட்டு இன்னைக்கு வந்து ஒரு மட்டன் வறுவல் மாதிரி இன்னைக்கு செய்ய போகிறோம். இது எப்படி நல்லா டேஸ்டாகவும் நம்ம வந்து சேலம் குகை குருமா மசாலா இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம வந்து ம வறுவல் செய்யலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, நாலு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு ஏழு வெங்காயம் எடுத்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். இது மட்டும் சேர்த்துட்டு நல்லா பல்ஸில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம காளான் கிரேவி செய்யறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு தக்காளியை வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இருக்கு இல்லையா, அந்த விழுதையும் இதில் சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு எல்லாமே இதில் பச்சையாக தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால இதை லேசாக ஒரு வதக்கு வதக்கிடலாம். வதக்கும் போதே என்ன பண்ணலாம், ஒரு பேக்கெட் அளவுக்கு காளான் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு பாருங்க. இப்போ வந்து சேலம் குகை மசாலா தான் சேர்க்க போகிறோம். இதை வச்சு தான் இந்த வறுவலே செய்ய போகிறோம். இப்போது நம்ம இந்த காளான்லேயே நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இப்போ நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கல இல்லையா? இப்போ இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை இப்போ இதில் ஊற்றிக்கலாம். அந்த மசாலெல்லாம் கொஞ்சம் வலிச்சு போட்டுட்டு இதிலே ஊற்றி கலந்து இதில் ஊற்றிடலாம். நம்ம அரைச்ச விழுது வந்து இஞ்சி பூண்டு நல்லா நைஸாக அரைஞ்சா போதும். ரொம்ப நைஸாலாம் ஆகணும்னு அவசியம் இல்லை. நிமிஷத்துல செஞ்சிடலாம் இந்த பொடி இருந்தா. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் சேர்க்கலாம். அதை நாலாக கட் பண்ணி போடுறேன். இப்போ தட்டை மூடி வச்சிடலாம் லேசாக அப்படி வச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். காளான் வந்து சீக்கிரமாக வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது. ஹை ஃப்ளேமில் வந்து ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் ஓப்பன் பண்ணிட்டு என்ன பண்ணலான்றதை சொல்கிறேன். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா வர ஆரம்பிக்குது. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுக்கலாம். புதினா இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வரும். இன்னும் ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். லேசாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து எடுத்து பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு முடிஞ்சிருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. நல்லா பாருங்க, இது நல்லா அப்படியே தொக்கு மாதிரி இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு காளான் கூட்டு சூப்பராக இருக்கும் பாருங்க. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். காளான் வச்சுட்டு இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். மசாலாவும் நிறைய தேவைன்ற அவசியம் இல்லை. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.